Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 10வது பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் பாடலை அனுபவிப்போம். கார் மாமிசை காலன் வரிற் கலபத்தேர் மாமிசை வந்து எதிரப்படுவாய். தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மா மடியத்தொடு வேலவனே. தொடர்ந்து நாம் பதவுரையை சிந்திப்போம். தார்மார்ப மலர் மாலையணிந்த திருமார்பினரே, வலாரி தலாரி எனும் வலன் என்ற அசுரனை அழித்த இந்திரனுடைய நகரமாம் பொன்னுலகத்தை அழித்தவனாகிய சூர்மா மடியதொடு சூரனாகிய மாமரம் அழியும்படி செலுத்திய வேலவனே, வேலாயுதரே, கார் மாமிசை கரிய எருமையின் மீது காலன் வரில் காலன் என்பவன் வருகின்ற போது கலபத்து ஏர் மாமிசை வந்து தோகையினால் அழகிய மயில் வாகனத்தில் எழுந்தருளி வந்து எதிரப்படுவாய். அடியேன் எதிரே தரிசனம் தந்து அருள்வீராக என்பதாகும். மலர் மாலை அணிந்த திருமார்பினரே, வலாசுரனை அழித்த இந்திரனுடைய தவத்தை அழித்த சூரனாகிய மாமரத்தை அழியுமாறு தொடுத்த வேலாயுதத்தை உடையவரே, அடியேனுடைய உயிரை பிரிக்கும் பொருட்டு கரிய எருமையின் மீது காலன் வரும்போது தேவரீர் தோகையினால் அழகுடைய மயில் வாகனத்தின் மீதேறி வந்து எழுந்தருளி அடியேன் எதிரில் காட்சி தந்து அருள் புரிவீராக என்பதாக இப்பாடலின் பொருள் அமைகிறது. தொடர்ந்து நாம் விரிவான பொருளை சிந்திப்போம். கார் மாமிசை காலன் வரில். மனிதனுக்கு பெரிய பயம் யமபயமாகும். மரணம் தவிர்க்க முடியாதது. ஆனால் அடியார்க்கு மரணமில்லா பெருவாழ்வு சித்திக்கும். சிறந்த முருகனுடைய அடியார்க்கு காலபயம் நேராது. யமனுடைய வாகனம் கரிய பெரிய எருமை. அது ஆல காலவிடம் போன்ற கொம்பும் பார்வையில் கொளுத்தும் கொடிய கடிய கண்களும் உடையது. காலன் யமனுடைய அமைச்சன். அறக்கடவுளின் பிரதிநிதி யமன். தர்மராசர்க்காய வந்த கூற்றினை குமைப்பர் போலும் குறுக்கை வீரட்டனாரே என்கிறார் அப்பர் பெருமான். இப்பாடலில் வரில் என்ற சொல் மூலம் வராது என்ற பொருளை தருகிறார். ஒரு கால் யமன் வழி தவறி என்பால் வருவானானால் முருகா, நீ மயில் மீது வந்தருள வேண்டும் என்று முறையிடுகின்றார் அருணகிரிநாத பெருமான். தொடரும் சொற்றொடர் கலபத்தேர் மாமிசை வந்து எதிரப்படுவாய். கலபத்து ஏர் மாமிசை. இங்கு ஏர் என்பது அழகுடைய என்ற பொருளையும் மா என்பது புரவி போன்ற மயில் என்ற பொருளையும் தருகிறது. கலபமாகிய தோகையினால் அழகுடைய புரவி போன்ற மயில் என்பதாக பொருள். கலபத்தேர் என்றேயும் பொருள் கொள்ளலாம். கலபத்தேராகிய மாமயில் ஆகும். நீலகிரீவ கலாபத்தேர் விடு நீபச் சேவக என்று திருப்புகழ் பாடுகிறது. அன்னத்தேர் ஏறி அயன்வலப்பால் என்று கைலாய ஞான உலா கூறுகிறது. அன்னத்தேர் அயன் முடிசேர் அடிகள் போலும் என்கிறார் அப்பர் பெருமான். கூற்றுவன் வரும்போது குமரவேள் மயிலின் மீது ஆட்கொள்ளுமாறு அடிகளார் திருப்புகழிலும் வேண்டுகிறார். பகடது முதுகினில் யமராஜன் அஞ்சவே வரும் அவதர மதிலொரு தஞ்சமாகியே வழிவழி அருள் பெறும் அன்பினால் உனது அடிப்புகழ் அடிமையன் எதிரே நீ அண்ட கோளகை வெடிப்பட இடிப்பட எண்டி சாமுக மடமட நடமிடும் அந்த மோக்கர மயிலினில் இயலுடன் வரவேண்டும் என்று திருப்புகழில் கூறுகிறார். கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சலென்பாய் என்று கந்தரலங்காரத்தில் 50வது பாடலில் கூறுகிறார். காலம் அறிந்து வருவதனால் அவன் காலன் எனப்பட்டான். தொடரும் சொற்றொடர் தார் மார்ப. கடப்பமலர், வெட்சி மலர் முதலிய மலர் மாலைகள் முருகப்பெருமானுக்கு உகந்தவை. தொடரும் சொல் வலாரி என்பதாகும். வலன் என்ற அசுரன் பேராற்றல் படைத்தவன். இவன் சிவபூஜை செய்து தான் இறந்தால் தன்னுடல் நவமணிகள் ஆக வேண்டும் என்று வரம் பெற்றான். இந்திரன் இவனுடன் போர் புரிந்து தோல்வியடைந்தான். வலவனை பார்த்து இந்திரன் உனக்கு வரம் தருகிறேன் கேளென்றான். வலன் சிரித்து, தோல்வியுற்ற நீ எனக்கு வரம் தருவதா? உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், நான் தருகிறேன் என்றான். இந்திரன் வலனை பார்த்து யாகப் பசுவாக ஆகுமாறு வரம் இறந்தான். அதுபடியே வலன் யாகப் பசுவாக வந்தான். அவனை இந்திரன் கொன்றான். முன்பு பெறப்பட்ட வரத்தின்படி வலாசுரனின் உடல் விலை உயர்ந்த நவரத்தினங்கள் ஆயின. அவனது உதிரம் மாணிக்கமாயிற்று. பற்கள் முத்துக்களாயின. மயிர்கள் வைடூரியமாயின.
எலும்புகள் வைரமாயின, பித்தம் மரகதமாயிற்று, நிணம் கோமேதகமாயிற்று, தசைகள் பவளமாயின, கண்கள் நீலமாயின, கபம் புஷ்பராகமாயிற்று. அத்தகைய ஆவின் சோரி மாணிக்கமாம் பல்முத்தம் பித்த வைடூரியம் என்பு வஜ்ஜிரம் பித்தம் பச்சை நெய்த்த வெண்ணினங் கோமேதகம் தசை துகிர் நெடுங்கண் நீலம் ஏய்த்தவை புருடராகம் இவை நவமணியின் தோற்றம் என்று திருவிளையாடல் புராணம் பாடல் அழகாய் கூறுகிறது. தொடரும் சொல் தலாரி. வலனை அழித்த இந்திரனுடைய தலமாகிய பொன் உலகை பானுகோபனை ஏவி அழித்தவன் சூரபத்மன். வலாரி தொலாரி என்ற சொற்றிரம் அழகியது. இரண்டும் வடமொழி தீர்க்க சந்தியாக உள்ளது. தொடரும் சொற்றொடர் சூர்மா மடியத்தொடு வேலவனே என்பதாகும். சூரபத்மன் உறுதி குலைந்து இறுதியில் கடல் நடுவே 1008 அண்டங்களிலும் நிழல் படுமாறு இரும்புமயமான மாமரமாய் நின்று உலகங்களை துன்புறுத்தினான். முருகவேள் வேலாயுதத்தால் அம்மாமரத்தை பிளந்து எறிந்தார். விடம் பிடித்த அமலன் செங்கன் வெங்கனல் உருத்திப்பாணி இடம் பிடித்திட்ட தீயில் தோய்த்து முன் இயற்றி என்ன உடம்பிடி தெய்வம் இவ்வாறுருகொழு செலவின் ஏகி மடம் பிடித்திட்ட வெஞ்சூர் மா முதல் தடிந்ததன்றே என்கிறது கந்தபுராணம். 1008 அண்டங்களையும் ஆண்ட சூரனை அழித்த முருகா, அந்த யமனை அடக்கி என்னை ஆட்கொள் என்பது குறிப்பாக அமைகிறது. சூரபத்மனை வென்ற வேலவரே, காலன் வரும் காலம் கோலமயிலின் மீது வந்து காத்தருள் என்பதாக இப்பாடலின் ஆழ்ந்த பொருள் அமைகிறது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 11வது பாடலை சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 10வது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.